بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாக தூத்துக்குடி மாவட்டம் Kayalpatnam தஃவா சென்டர் சமூக நல்லிணக்க மையம் என்ற பெயரில் ஒரு அருமையான இயற்கை சூழலில் தமிழகமெங்கும் கிராமங்களிலிருந்து சுய முடிவுகளோடு தன்னிச்சையாக இஸ்லாத்தை அறிந்து ஆய்ந்து மனமுவந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்காக நல்ல முறையில் ஒரு 100 நாள் ஒருங்கிணைந்த பாடத்திட்டத்தின் கீழ் அகீதா, அஹ்லாக் எனும் நற்பண்புகள், நல்லொழுக்க பயிற்சிகள், சூரா, ஜிக்ர் இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை, நபிகளாரின் வாழ்க்கை வரலாறு, இவைகளையெல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு திட்டத்தின் கீழே, ஒரு சிலபஸின் கீழே இவர்களுக்கு பயிற்றுக் கொடுக்கப்படுகிறது. கிராமங்கள் தோறும் பன்முக சமூகத்தை சந்தித்து வாழ்க்கை நெறியாம் இஸ்லாத்தை அழகுற எடுத்துரைத்து அவர்கள் மனமுவந்து இஸ்லாத்திற்கு வரும் பட்சத்தில் இந்த கல்வியை கற்றுக் கொடுக்கிறோம். இந்த 100 நாள் கல்வி திட்டத்தின் கீழே சிறந்த ஆசிரியர்கள் இங்கு பணியாற்றி வருகிறார்கள். அந்த 100 நாட்களுக்கு அவர்களுக்கு உணவு, உறைவிடம் இது போன்ற சகல வசதிகளையும் செய்து கொடுக்கிறோம். ஒரு மாணவர் 100 நாள் இங்கே தங்கி படிப்பதற்கு உணவு, உடை, உறைவிடம் இது போன்ற செலவுகளுக்கு ஒரு மாணவருக்கு இறுதியாக ஹத்னா செய்து அவர்கள் இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வெளியே செல்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு ஒரு மாணவருக்கு 25,000 ரூபாய் செலவாகிறது.
இதுவாக சொல்கிறேன் பாய். اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. யா அல்லாஹ், பயன் தரக்கூடிய கல்வியையும் தூய்மையான வாழ்வாதாரத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களையும் உன்னிடமே வேண்டுகிறோம்.
ஒல் முஅல்லஃபதி குலூபுஹும், இஸ்லாத்தால் உள்ளத்தை வென்றவர்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த சதக்கா ஜக்காத்துகள் அவர்களுக்கு பாத்தியமாகி விடுகிறது. அன்பானவர்களே, இந்த சங்கையான ரமதான் நேரத்திலே இந்த மக்களுக்காக உங்களுடைய நன்கொடைகளை, ஜக்காத்துகளை, அனுசரணைகளை வாரி வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்வதோடு எண்ணற்ற விஷயங்கள், செயல்பாடுகள் இந்த தஃவா சென்டரை சுற்றி நடைபெறுகிறது. பல்வேறு மக்களுக்கு சமூக பல்சமய மக்களிடம் அவர்களுக்கு இந்த இஸ்லாத்தை சொல்லுவதற்காக, இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துவதற்காக, சகோதரத்துவ வாஞ்சைகளோடு வாழ்வதற்காக, பன்முக தன்மைகளை அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்காக சகோதரத்துவ சங்கமம் என்று வருடா வருடம் வைத்து அவர்களுக்கு விருந்துபசாரங்கள் செய்து அவர்களுக்கு இஸ்லாமிய புத்தகங்களை, அல்லாஹுடைய திருமறையாம் இந்த அல் குர்ஆனை அன்பளிப்பாக கொடுத்து இவ்வாறெல்லாம் செய்கிறார்கள். மருத்துவமனையில் சென்று நோயாளிகளுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு துவா செய்வதோடு இந்த சாந்தி மார்க்கத்தையும் அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சூழல் இங்கே உருவாகி வருகிறது. இன்னும் இன்ன பிற தமிழகத்தில் திருமணங்கள் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளிலே முன்னனுமதி பெற்று திருமண நிகழ்ச்சிகளிலே அழகிய முறையிலே இஸ்லாத்துடைய பண்புகளை, செயல்பாடுகளை, இஸ்லாமிய தத்துவங்கள் அடங்கிய புத்தகங்களை அவர்களுக்கு வழங்கி அவர்களுக்கும் அழகான முறையில திருமண நிகழ்ச்சியின் ஊடாக இஸ்லாத்தை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதோடு அரசியல் களங்களில் அரசியல் பிரமுகர்களோடு சந்தித்து இன்முகத்தோடு இங்கிதத்தோடு அவர்களுக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல சூழலை உருவாக்கி வருகிறோம். அதுபோன்று சம்மர் கிளாஸ் என்ற கோடைகால பயிற்சிகளை, நல்லொழுக்க பயிற்சிகளை தமிழகமெங்கும் உள்ள மாணவ மாணவர்கள் அவர்களுடைய விடுமுறையை நல்ல முறையில் கழிக்க வேண்டும் என்ற சூழ்நிலையில் அழகான ஒரு திட்டத்தின் கீழே, ஒரு பாடத்திட்டத்தின் கீழே 15 நாட்கள் அவர்களுக்கு நாம் கோடைகால பயிற்சி திட்டத்தையும் அளித்து வருகிறோம். இதுபோன்று கிராம தாவாக்கள், கிராமங்களுக்கு சென்று தாவா செய்வது, மருத்துவமனைக்கு சென்று செய்வது, கடற்கரை போன்ற பொது இடங்களிலே செய்வது, புத்தக கண்காட்சிகளிலே தாவா செய்வது, எவ்வாறெல்லாம் இஸ்லாத்தை அவனுடைய அல்லாஹுடைய மார்க்கத்தை, அல்லாஹுடைய வார்த்தையை மேலோங்கச் செய்வதிலே நாம் எவ்வாறெல்லாம் உழைக்க வேண்டுமோ அவ்வளவு விஷயங்களையும் அர்ப்பணிக்கிறது காயல்பட்டினம் தஃவா சென்டர் சமூக நல்லிணக்க மையம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னுடைய பழைய பெயர் பிளஸன் ஜெஸ்ராயேல். என்னுடைய புதிய பெயர் முகமது ரியாசுதீன். என்னுடைய சொந்த ஊர் வந்து பொள்ளாச்சி. நான் அடிப்படையாக வந்து ஒரு கிறிஸ்தவ மத போதகராக இருந்து இஸ்லாத்தை வந்து நான் ஏற்றுக்கொண்டேன். நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். நான் BE mechanical engineering and diploma mechanical engineering முடிச்சிருக்கிறேன். அது முடித்த பிறகு எனக்கு வந்து சர்ச்சில் ஃபாதராக ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் நான் ஏறக்குறைய ஒரு 12 வருஷங்கள் வந்து சர்ச்சில் வந்து ஃபாதராக வந்து இருந்திருக்கிறேன். அப்போ எப்படிப்பட்ட ஒரு தேடல் இருந்தேன்னா, எந்த இறைவன் உண்மையான இறைவன், எந்த இறைவனை நம்ம பின்பற்றணும், பலவிதமான குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது தான் நான் இஸ்லாத்தை குறித்து அறிந்து கொண்டேன். அதன் அடிப்படையில் தான் இங்கே தஃவா சென்டரில் படிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன்.
வல்ல ரஹ்மான் வந்து அதிகமான காரியங்களை கற்றுக் கொடுத்துருக்கிறான். இப்படிப்பட்ட ஈமானை அல்லாஹ் எனக்கு கொடுத்ததுக்காக நான் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுகிறேன். இப்படிப்பட்ட இந்த ஈமானை வந்து எனக்கு கொடுத்த அல்லாஹ் மற்ற எல்லாருக்குமே கொடுக்கணும். அதே போல இந்த ஈமானை வந்து அல்லாஹ் பலப்படுத்தணும். நம்மளுடைய இந்த பூமியில வாழ்ற நாள், நம்முடைய மரண நாள் வரைக்கும் வந்துட்டு இந்த ஈமானில நம்ம உறுதியா இருக்கணும். சொர்க்கத்திலே வந்து ஒரு உயர்தரமான ஒரு இடத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே காயல்பட்டினம் தஃவா சென்டரில் வந்துட்டு இந்த 100 நாள் பாடத்திட்டத்தில் வந்துட்டு தொழுகை சம்பந்தமான விஷயங்கள், மற்ற சீரா, மற்ற துவாக்கள் கற்றுக்கொண்டிருக்கேன். இங்கே வந்துட்டு எனக்கு இப்போது என்னுடைய வீட்டாருக்கும் இஸ்லாம் கிடைக்கணும், என்னுடைய நண்பர்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இஸ்லாத்துடைய விளக்கம் அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கணும், இஸ்லாத்துடைய கல்வி கிடைக்கணுன்ட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. எல்லாரும் முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கணுன்ட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. எல்லாரும் துவா செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் எல்லாரும் துவா செய்யுங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட பழைய பேர் வந்து கணேஷ். என்னோட சொந்த ஊர் வந்து தென்காசி மாவட்டத்தில் ஒரு சின்ன ஊர் தான். பேசிக்காக நான் வந்து ஒரு நாத்திகன், அதாவது கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தவன். நான் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருந்தாலுமே வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சரியான வழிகாட்டல் எது, நெறி எதுன்னு தெரியாமல் ஒரு பிளாங்கான ஒரு லைஃப் தான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஒரு சகோதரர் மூலமாக இஸ்லாத்தை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ அதன் அடிப்படையில் இஸ்லாம்னா என்ன அப்படின்னு படிப்போம்னு சொல்லி இன்டர்நெட் மூலமாக கிடைச்ச புஸ்தகங்கள், அதுக்கப்புறம் இஸ்லாம் பற்றி சொல்லக்கூடிய வீடியோக்கள் அதெல்லாம் பார்க்கும்போது இஸ்லாத்துடைய உண்மைத்தன்மை அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்தை என்னோடய வாழ்க்கை நிறைய ஏற்று நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அது வாழ்ந்தாலுமே எப்படி இஸ்லாத்துடைய அடிப்படை என்ன, அதை சரியாக எங்கே கற்றுக்கிறது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப ஒரு அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டல் இல்லாமல் இருக்கும்போது சில சகோதரர்கள் மூலமாக தான் காயல்பட்டினம் தஃவா சென்டர் இருக்குது, நீங்கள் அங்கே போய் போனீங்கன்னா 100 நாள் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. இப்போ அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி இப்போ எனக்கு 90வது நாள், கிட்டத்தட்ட 92 நாட்கள் முடிந்து விட்டது. இன்னும் 2 நாள் எனக்கு வேலையை கத்துனா செஞ்சு என்னை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் இங்கே நிறைய கற்றுத்தரப்படுது. எப்படின்னா அக்கீதாவாக இருக்கட்டும், ரசூலுடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் குர்ஆன் ஓதணுங்கிறது என்னுடைய ரொம்ப நாள் ஆசை, கனவு. அப்போ அல்லாஹ் இங்கே வந்து அது இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வச்சு எனக்கு அல்லாஹ் அதை கற்றுக் கொடுத்தான். அரபு கற்றுக் கொடுத்தாங்க, சூறாக்கள் மனனம் செய்ய கற்றுக் கொடுத்தாங்க, ஜிக்ருகள் செய்கிறது, எந்தெந்த தொழுகைக்கு அப்புறம் என்ன ஜிக்ரு செய்யணும், ஒரு ஒரு தொழுகையுடைய முறைகள் என்ன இப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல் மூலமாக அழகிய முறையில் அங்கே கற்றுத்தரப்படுது. தாவா செய்வது எப்படி, எப்படி மக்களுக்கு அழைப்பு பணி செய்யணுங்கிறத நமக்கு சொல் மூலமாகவும் செயல் மூலமாகவும் காட்டி தந்தாங்க. அல்லாஹ்வோட கிருபையில் இங்கே நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு இன்னும் சில நாட்களில் இந்த கோர்ஸ் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போயிடுவேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க எங்கள் குடும்பத்துக்காகவும், அவங்களுக்கு இஸ்லாம் கிடைக்கணும், அவங்களுக்கு இதாயத்து கிடைச்சி அவங்க இஸ்லாம் பக்கம் வரணும், அவங்களையும் இங்கே நான் அனுப்பி படிக்க வைக்கணும். என்ன அல்லாஹ் கிட்ட எல்லாரும் எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தைபன் முபாரக்கன் ஃபீஹி கைரா மஃபியின் வலா முஅத்தியின் வலா முஸ்தகனன் அன்கு ரபனா. தூய்மையான ஏராளமான புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரலித்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியன்.
ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி கைரா மக்ஃபியின் வலா மோத்தையன் வலா முஸ்தகனன் அன்ஹு ரப்பனா. தூய்மையான ஏராளமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. இறைவா, நீ உணவின்பால் தேவை உடையவன் அல்ல, யாரும் விட்டுவிட முடியாது. அல்லாஹும்ம அத்இம் மன் அத்தாமனி வஸ்கி மன் சகானி. யா அல்லாஹ், யார் எங்களுக்கு உணவளித்தார்களோ அவர்களுக்கு நீ உணவளிப்பாயாக. யார் எங்களுக்கு பானம் புகட்டினார்களோ அவர்களுக்கு நீ பானம் புகட்டுவாயாக. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். யா அல்லாஹ், யார் எங்களுக்கு உணவளித்தார்களோ அவர்களுக்கு நீ அளித்தவற்றில் பரக்கத் செய்வாயாக. மேலும் அவர்களை மன்னித்து அருள் புரிவாயாக, கருணை புரிவாயாக.
இந்த பணிகளுக்காக நீங்கள் அல்லாஹுவிற்காக நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை செலவழியுங்கள். அல்லாஹ் இம்மையும் மறுமையும் நலவாக்கி தருவானாக. மிக பொருத்தமான நன்கொடைகளும் மிக பொருத்தமான அல்லாஹ்விடத்தில் உபகாரம் செய்து தரக்கூடிய இந்த உதவிகளை நீங்கள் வாரி வழங்குங்கள். அதுவும் குறிப்பாக ரமலான் நேரத்தில் இந்த தஃவா சென்டருடைய மேம்பாட்டு விஷயத்திற்காக உங்களுடைய உடல், உங்களுடைய பொருள், உங்களுடைய அர்ப்பணிப்பு எல்லாமே தேவைப்படுகிறது. ஒஃபி அம்வாலிக்கும் ஒஃபி அன்ஃபுசிக்கும். இந்த உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மா வல் மவ்இலா வல் ஹசனா என்ற வகையில் அழகிய முறையில் நுட்பத்தோடு இந்த பணிகளை செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் எங்களையும் நல்ல முறையில் இதை இறுதி வரை, மரணம் வரை இந்த பணியை தொட்டு தொடர, தொண்டு தொடர வைப்பானாக என்று கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.